Hello friends, நமஸ்தே. I am Jaisingh. Welcome to Hindi la Pesalam. நம்மளோட Hindi la Pesalam channel மூலியமாக நீங்கள் நிறைய பேர் ஹிந்தி கற்றுக்கிட்டு வரீங்க. I am so happy. இப்போ நம்ம புதுசாக லான்ச் பண்ணியிருக்கிற five hundred daily use sentences உங்கள் நிறைய பேருக்கு ரொம்ப யூஸாக இருக்குது அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோவை புதுசாக பார்க்குறவங்க யாராவது அந்த five hundred daily use sentences வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட Hindi la Pesalam சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளோட அடுத்தடுத்த வீடியோவை நீங்கள் பார்க்குறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஹிந்தி பேசுகிறதுக்கு தேவையான நூறு அடிப்படை வார்த்தைகளை நம்ம கற்றுக்க போகிறோம். இந்த வீடியோவை ஃபஸ்ட் டைமாக ஹிந்தியில் பேசி பழகுறவங்களுக்காக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த வார்த்தைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வார்த்தைகள் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னா, ஹிந்தியை தாய்மொழியாக கொண்ட ஒரு நபர் உங்கள்கிட்ட பேசுகிறாரு அப்படின்னா இந்த வார்த்தைகளை யூஸ் பண்ணாமல் அவரால் பேச முடியாது அப்படிங்கிற அளவுக்கு இந்த வார்த்தைகள் அவ்வளோ முக்கியம். ஸோ வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஹிந்தியில் நான் அப்படின்னா மே அப்படின்னு சொல்லணும். நீ அப்படின்னா தும். நீங்கள் இதை ஆப் அப்படின்னு சொல்லணும். இந்த வார்த்தைகளை நல்லா கற்றுக்கணும். ஏன்னா பேசும்போது சில இடத்துல ரெஸ்பெக்ட் கொடுக்குறவங்களுக்கு கொடுக்காம இருந்துடக்கூடாது. ஸோ ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறவங்கள தும் அப்படின்னு சொல்லலாம். ரெஸ்பெக்ட் கொடுக்க வேண்டிய நபருக்கு நம்ம ஆப் அப்படின்னு தான் யூஸ் பண்ணணும். நாங்கள் அப்படின்னா ஹம். இப்போது அவன், அவள், அது இந்த மூன்றுக்குமே வந்து நம்ம வஹ் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுறோம். இதை பேசும்போது ஓ அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி இவன், இவள், இது இந்த வார்த்தையை யஹ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதை பேசும்போது ஏ அப்படின்னு சொல்லணும். என்னுடைய அப்படின்னா மேரா, அவனுடைய உஸ்கா, இவனுடைய இஸ்கா. இதில் அவனுடைய அப்படிங்கிறத நம்ம ஊ அப்படிங்கிற வேர்டில் ஸ்டார்ட் பண்ணுறோம், உஸ்கா. இவனுடைய அப்படின்னா இஸ்கா. ஸோ இந்த மாதிரி வார்த்தைகளை நல்லா ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். உன்னுடைய அப்படின்னா துமாரா, உன்னுடைய அப்படின்னா துமாரா. எனக்கு முஜே, இவனுக்கு இஸ்கோ. நான் சொன்னேன் இல்லையா, இந்த இவனுக்கு அப்படிங்கிறத நம்ம ஈல ஸ்டார்ட் பண்ணணும், இஸ்கோ. அவனுக்கு அப்படின்னா ஊல ஸ்டார்ட் பண்ணணும், உஸ்கோ. இவனுக்கு இஸ்கோ, அவனுக்கு உஸ்கோ. யாருக்கு அப்படின்னா கிஸ்கோ அப்படின்னு சொல்லணும். யாருக்கு அப்படின்னா கிஸ்கோ. எனக்காக அப்படின்னா மேரே லியே. இந்த காக அப்படிங்கிறதுக்கு லியே அப்படி சேர்த்து சொல்கிறோம். எனக்காக அப்படின்னா மேரே லியே. இவனுக்காக அப்படின்னா இஸ்கே லியே. நான் இவனுக்காகன்னு சொல்லும் போது ஈல ஸ்டார்ட் பண்ண சொன்னேன் இல்லையா, ஸோ இஸ்கேலியே அப்படின்னு சொல்லணும். அவனுக்காக அப்படின்னா உஸ்கேலியே. நமக்காக, நமக்காக அப்படிங்கிறத ஹமாரே லியே, ஹமாரே லியே அப்படின்னா நமக்காக. யாருக்காக அப்படின்னா கிஸ்கேலியே, கிஸ்கேலியே அப்படின்னு சொல்லணும். எதற்காக, எதுக்கு இந்த மாதிரி சொல்லுவோம்ல, எதுக்காக, எதற்காக அப்படின்னா கிஸ்லியே. யாருக்காக அப்படின்னா கிஸ்கேலியே, எதற்காக அப்படின்னா கிஸ்லியே அப்படின்னு சொல்லணும். ஏற்கனவே ஹிந்தி ஓரளவுக்கு தெரியும் அப்படிங்கிறவங்களுக்கு இப்போ நம்ம பார்த்த வார்த்தைகள் எதுவுமே புதுசு கிடையாது. பட் இந்த வீடியோவை புதுசாக ஃபஸ்ட் டைமாக ஹிந்தி கற்றுக்க ஆரம்பிக்கிறவங்களுக்காக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இந்த இருபது வார்த்தைகளை ரொம்ப தெளிவாக கற்றுக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம அடுத்த வார்த்தைக்கு போகலாம். என்ன அப்படின்னா கியா. ஸோ ரொம்ப சிம்பிளான வார்த்தை தான், பட் இதில் ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்குறேன். கியா அப்படின்னா என்னன்னு அர்த்தம். கி யா, கியா அப்படின்னா செய்தது, செய்தான், இந்த மாதிரி இருக்கும் இல்லையா? அந்த இடத்துல நம்ம யூஸ் பண்ணுற வெர்பு கர் அப்படிங்கிறதோட பாஸ்டன்ஸ் ஃபார்ம். ஸோ ரெண்டுக்குமே நமக்கு வித்தியாசம் தெரியணும். கியா அப்படின்னா என்ன அப்படின்னு அர்த்தம். எது, எந்த, எது எந்த அப்படின்னா கோன்சா, கோன்சா அப்படின்னு சொல்லணும். யார் அப்படின்னா கோன். ஏன் அப்படின்னா கியோ அப்படின்னு சொல்லணும். எத்தனை, எத்தனை அப்படிங்கிறத கித்னே. எவ்வளவு அப்படின்னா கித்னா, கித்னா அப்படின்னு சொல்லணும். எங்கே, எங்கே அப்படின்னா கஹா அல்லது கிதர் அப்படின்னு சொல்லணும். இங்கே அப்படின்னா யகா, யகா அல்லது இதர். அங்கே வஹா அல்லது உதர், எல்லாம் ஒரே அர்த்தம்தான். வஹா அல்லது உதர் அப்படின்னு சொல்லணும். எங்கே, இங்கே, அங்கே. இப்போ இந்த மூணு வார்த்தையை பார்த்துருக்கோம். இது பார்க்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக தெரிஞ்சிருந்தா கூட கொஞ்சம் கவனமாக கவனிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா நமக்கு இதர், உதர், கிதர் அப்படிங்கிற வார்த்தை ரொம்ப ஈஸியாக புரியும். இதில் இருக்கிற யகா, கஹா, வஹா அப்படிங்கிற வார்த்தைகளையும் தெளிவாக கற்றுக்கோங்க. எப்படி அப்படின்னா கைசே, எப்படி இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம என்ன சொல்கிறோம்? ஆப் கைசே ஹேங் சொல்கிறோம் இல்லையா? ஸோ அதே மாதிரி எப்படி அப்படின்னா கைசே, அப்படி அப்படின்னா ஐசே, ஐசே அப்படின்னு சொல்லணும். முன்னால், முன்னால் அப்படிங்கிறத சாம்னே அப்படின்னு சொல்கிறோம். பின்னால் அப்படின்னா பீச்சே, பின்னால் அப்படின்னா பீச்சே. எதிரில், எதிரில் அப்படிங்கிறத ஆகே, ஆகே அப்படின்னு சொல்கிறோம். இதில் எதிரில் அப்படிங்கிறதுக்கும் முன்னால் அப்படிங்கிறதுக்கும் சிமிலர் ஒரே மாதிரி இருந்தால் கூட ரெண்டு டிஃப்ரெண்ட் வேர்டு தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். எதிரில் அப்படின்னா ஆகே. பக்கத்தில் நியர், பக்கத்தில் அப்படின்னா பாஸ்மே, பாஸ்மே. மேரே பாஸ் ஆவோ இந்த மாதிரி சொல்லுவோம்ல, என் பக்கத்தில் வா, என்கிட்ட வா. ஸோ அதில் வர்ற மாதிரி தான் பக்கத்தில் அப்படின்னா பாஸ்மே. தூரத்தில் அப்படின்னா தூர்மே அப்படின்னு சொல்லணும். தூர்மே, தூரம் அப்படின்னா தூர். முதலில், முதலில் அப்படின்னா பகலே, பகலே. கடைசியில், இறுதியாக, கடைசியில் அப்படிங்கிறத அந்த்மே, அந்த்மே அப்படின்னு சொல்லணும். மேலே, மேலே அப்படின்னா ஊப்பர், ஊப்பர். கீழே நீச்சே, நீச்சே. உள்ளே அப்படின்னா அந்தர், உள்ளே வா அப்படின்னா அந்தர் ஆவோ இந்த மாதிரி சொல்கிறோம் இல்லையா, உள்ளே. வெளியே, வெளியே அப்படின்னா பாகர், வெளியே போ அப்படின்னா பாகர் ஜாவோ அப்படின்னு சொல்லணும். இடது பக்கம் லெஃப்ட் சைடு, இதை பாயன் தரஃப், பாயன் தரஃப் அப்படின்னு சொல்லணும். வலது பக்கம் ரைட் சைடு, இதை தாயன் தரப், தாயன் தரஃப். தரப் அப்படின்னா பக்கம். இந்த பக்கம், இந்த பக்கம் அப்படின்னா இஸ் தரப். அந்த பக்கம் உஸ் தரப். அந்த பக்கம் அப்படின்னா உஸ் தரப். எந்த பக்கம், எந்த பக்கம் அப்படிங்கிறத கிஸ் தரப், கிஸ் தரப் அப்படின்னு சொல்லணும். இன்னைக்கு நம்ம கற்றுக்கிற வார்த்தைகள் எல்லாமே ரொம்ப ரொம்ப ஈஸியான வார்த்தைகள் தான். ஆனால் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஹிந்தியில் பேசிக்காக நம்ம கற்றுக்க வேண்டியது இந்த வார்த்தைகள் தான். அடுத்து இதில், இதில் அப்படின்னு சொல்லுவோம்ல, இதில் அப்படின்னா இஸ்மே, இஸ் மே, இஸ்மே அப்படின்னு சொல்லணும். அதில், அதில், அதில் அப்படின்னா உஸ்மே, உஸ்மே. எதுல, எதில் அப்படின்னா கிஸ்மே, கிஸ்மே அப்படின்னு சொல்லணும். நம்ம அடுத்து பார்க்கலாம். இப்போது, இப்போது அப்படின்னா அப், அப். எப்போது, எப்போது அப்படின்னா கப், கப். எப்போதும், எப்பொழுதும், இதை ஹமேஷா, ஹமேஷா அப்படின்னு சொல்லணும். ஒருபோதும், ஒருபோதும் அப்படிங்கிறத கபி, கபி அப்படின்னு சொல்லணும். பிறகு, பிறகு அப்படின்னா பாத்மே, பாத்மே அப்படின்னு சொல்லணும். வேகமாக, வேகமாக அப்படின்னா ஜல்தி சே, ஜல்தி சே. தாமதமாக, லேட்டா, தாமதமாக அப்படின்னா தேர் சே, தேர் சே. மெதுவாக, ஸ்லோவா, மெதுவாக அப்படிங்கிறத தீரே, தீரே சே. உடனடியாக துரந்த் சே அப்படின்னு சொல்லணும். துரந்த் அப்படின்னா உடனே. பொறுமையாக, பொறுமையாக அப்படிங்கிறத ஆராம் சே, ஆராம் சே. தனியாக அகலே சே, அகலே சே. தனியாக அப்படின்னா அகலே சே. கவனமாக, கேர்ஃபுல்லா, கவனமாக அப்படின்னா தியான் சே, தியான் சே. தவறுதலாக, தவறுதலாக அப்படிங்கிறத கல்தி சே, கல்தி சே அப்படின்னு சொல்லணும். முற்றிலும் அப்படிங்கிறத பில்குல், முற்றிலும் தவறு அப்படிங்கிறத பில்குல் கலத் ஹே, இது மாதிரி சொல்லுவோம் இல்லையா? முற்றிலும் அப்படின்னா பில்குல் அப்படின்னு சொல்லணும். தவறு அப்படின்னா கலத், கலத். சரி, இதை டிகே அல்லது சஹி, சஹி அப்படின்னு சொல்லலாம். ஆமாம், நம்ம பேசும்போது ஆமாம் சொல்லுவோம்ல, இதை ஹிந்தியில் வந்து ஹா, ஹா அப்படின்னு சொல்லணும். பெரிய அப்படின்னா படா, பெரிய அப்படிங்கிறத படா. சிறிய அப்படின்னா சோட்டா, சோட்டா. குண்டான, தடிமனான, குண்டான இந்த மாதிரி சொல்றதுக்கு மோட்டா, மோட்டா. ஒல்லியான, ஒல்லியான அப்படின்னா துபாலா, துபாலா அப்படின்னு சொல்லணும். உயரமான, உயரமானங்கிறத ஊஞ்சாயி, ஊஞ்சாயி அப்படின்னு சொல்லணும். நீளமான, நீளமான அப்படின்னா லம்பா, லம்பா. அசுத்தமான, ரொம்ப டேட்டியாக இருக்கும்ல, அசுத்தமாக இருக்கிறது, இதை எப்படி சொல்லுவாங்கன்னா கச்சடா, கச்சடா. உதவி அப்படின்னா மதத், ஹெல்ப். உதவி அப்படிங்கிறத மதத் அப்படின்னு சொல்லணும். கடினம், ரொம்ப கஷ்டம், ரொம்ப ஹார்டு, இதை எப்படி சொல்லுவாங்கன்னா முஷ்கில், முஷ்கில் அப்படின்னு சொல்லணும். திரும்பவும் அப்படிங்கிறத ஃபிர்சே, ஃபிர்சே அப்படின்னு சொல்லணும். மீண்டும் மீண்டும், மீண்டும் மீண்டும் அப்படின்னா பார் பார், பார் பார் அப்படின்னா மீண்டும் மீண்டும் அப்படின்னு சொல்லணும். அடிக்கடி, அடிக்கடிங்கிறத அக்சர், அக்சர் அப்படின்னு சொல்லணும். வேண்டும் அப்படின்னா சாகியே அப்படின்னு சொல்லணும். எனக்கு காஃபி வேண்டும் அப்படின்னா முஜே காஃபி சாகியே. எனக்கு தண்ணீர் வேண்டும் அப்படின்னா முஜே பானி சாகியே அப்படின்னு சொல்லணும். கொஞ்சம் அப்படின்னா தோடா. கொஞ்சம் அப்படிங்கிறத தோடா. சில ஃபியூ, சில அப்படின்னா குச். பாதி, எனக்கு பாதி கொடு அப்படின்னா முஜே ஆதா தேதோ. முஜே ஆதா தேதோ. ஆதா அப்படின்னா பாதி. முழுவதும் அப்படின்னா பூரா, பூரா. சூடா இருக்கு, சூடான, இதை கரம் அப்படின்னு சொல்லணும். சுடு தண்ணி, வெந்நீர், ரொம்ப சூடாக இருக்கிறதெல்லாம் வந்து நம்ம கரம் பானி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ சூடான அப்படின்னா கரம். குளிர், கோல்டு, ஜில்லுன்னு இருக்குன்னு சொல்லுவோம்ல, குளிர் அப்படிங்கிறத டண்டா அப்படின்னு சொல்லணும். ஜில் வாட்டர், குளிர்ந்த தண்ணீர் அப்படிங்கிறத டண்டா பானி அப்படின்னு சொல்லணும். அடுத்து வெப்பம், சூடு அப்படின்னா கரம். ஹீட்டாக இருக்குது, ரொம்ப வெக்கையாக இருக்குன்னு சொல்லுவோம்ல, வெப்பமாக இருக்குது. இதை எப்படி சொல்கிறதுன்னா கர்மி. இன்னைக்கு ரொம்ப வெக்கையாக இருக்குது அப்படின்னா ஆஜ் பகுத் கர்மி ஹே அப்படின்னு சொல்லுவோம். கர்மி அப்படின்னா வெப்பம், வெக்கை. இன்று அப்படின்னா ஆஜ். இன்று அப்படின்னா ஆஜ். நாளை, நேற்று, இந்த ரெண்டுக்கும் ஒரே வார்த்தை தான் கல். இது நம்ம சென்டென்ஸில் வரும்போது நம்ம வித்தியாசப்படுத்தி நம்ம புரிஞ்சிக்க முடியும். நேற்று அப்படிங்கிறதுக்கு கல் தான், நாளை அப்படிங்கிறதுக்கும் கல் தான். ஆஜ் அப்படின்னா இன்றுன்னு பார்த்தோம், நாளை அப்படின்னா கல் அப்படின்னு பார்த்தோம். இப்போதெல்லாம் அப்படின்னா ஆஜ் கல் அப்படின்னு சொல்லணும். நேற்று முன்தினம், முந்தா நாள், இது மாதிரி சொல்லுவோம்ல, அதுக்கு பர்சோம். நாளை மறுநாள், இதுக்கும் பர்சோம் தான். பட் சென்டென்ஸில் நம்ம யூஸ் பண்ணுற இடத்த பொறுத்து அது நேற்று முன்தினமா இல்லை நாளை மறுநாளா அப்படிங்கிறத நம்ம மீன் பண்ண முடியும். காலை மார்னிங், இதை சுபஹ், சுபஹ் அப்படின்னு சொல்லணும். மதியம் தோப்ஹர், தோப்ஹர். ஈவினிங் சாயங்காலம், சாயங்காலம் அப்படின்னா ஷாம், ஷாம் அப்படின்னு சொல்லணும். இரவு நைட், இதை ராத். இரவு அப்படின்னா ராத். பகல் அப்படின்னா தின். பகல் அப்படிங்கிறத தின். பகல் அப்படின்னா தின்மே, இதே மாதிரி சொல்லுவாங்க. பகல் அப்படின்னா தின். அடுத்து கருப்பு பிளாக். கருப்பு அப்படின்னா காலா. வெள்ளை சஃபேத், சஃபேத். பச்சை ஹரா, ஹரா. சிவப்பு, ரெட்டு. சிவப்பு அப்படிங்கிறத லால், லால் அப்படின்னு சொல்லணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஹண்ட்ரட் வேர்ட்ஸ் பார்த்துருக்கோம். ஸோ இது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமான வார்த்தைகள். எவ்வளோ சீக்கிரம் இந்த வார்த்தைகளை நீங்கள் கற்றுக்கிறீங்களோ ஹிந்தியில் பேசுகிறதுக்குரிய பேஸ் உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த வார்த்தைகளை ரொம்ப ஆர்வமாக கற்றுக்கோங்க. திரும்பவும் இதே மாதிரி ஒரு வீடியோவில் நான் பார்க்குறேன். தன்யவாத்.